தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ள புதிய ரயில் பாதைகள் மற்றும் இரட்டை பாதைகளுக்காக வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக வெளியான அதிர்ச்சி தகவலின் பின்னணி குறித்து அலசுகிறது இந்த தொகுப்பு. தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் இந்த ஆண்டு சுமார் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இது கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரையிலான ஐந்து ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதியை விட ஏழு மடங்கு அதிகம் என்றும் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருந்தார். ஆனால் ரயில்வே திட்டங்கள் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்களை கொண்ட பிங்க் புத்தகத்தில் தலைகீழான தகவல்கள் இடம்பெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டு ரயில்வே திட்டங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வேயின் புதிய வழித்தடங்களுக்கு தொள்ளாயிரத்து எழுபத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்குவதாக அறிவித்திருந்ததும் தற்போது அந்த தொகை முன்னூற்று ஓரு கோடி ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. அதிலும் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ள ரயில்வே திட்டங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதும் அம்பலமாகியுள்ளது. திண்டிவனம் திருவண்ணாமலை புதிய வழித்தடத்தை பொறுத்தவரையில் செஞ்சி வழியாக திருவண்ணாமலைக்கு எழுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்து ஆறில் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை பல்வேறு கட்டங்களாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தேர்தலுக்கு முந்தைய இடைக்கால பட்ஜெட்டில் நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட சூழலில் தற்போது வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் வேலூர் அத்திப்பட்டில் இருந்து புத்தூருக்கு செல்லும் புதிய ரயில் பாதை அமைக்க இடைக்கால பட்ஜெட்டில் ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறப்படும் சூழலில் தற்போது வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களுக்கும் இதே நிலைதான். சென்னை புதுச்சேரி வழியாக கடலூர் துறைமுகம் வரை முன்னூற்று இருபத்து மூன்று புள்ளி ஐந்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட வேண்டிய திட்டத்திற்கு நடப்பாண்டில் இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது ஆயிரம் ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இடைக்கால பட்ஜெட்டில் ஈரோடு பழனிக்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஆயிரம் ரூபாயும், ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி இருங்காட்டுக்கோட்டை ஆவடி லைனுக்கு அதே ஆயிரம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதே நிலைதான் திண்டிவனம் நகரி இடையேயான வழித்தடத்திற்கும். இப்படி பல்வேறு திட்டங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதோடு கட்சித் தலைவர்களின் எதிர்ப்பையும் சம்பாதித்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் பல்வேறு ரயில் திட்டங்களுக்கு நிதி குறைப்பு செய்யப்பட்டிருப்பது வளர்ச்சிப் பணியினை பாதிக்கக்கூடியதாக அமைந்திருப்பதாக பயணிகளும் தங்கள் வருத்தத்தை பதிவு செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.